மிகப்பெரிய ட்விஸ்ட். ஈரான் அதிபராகும் சீர்திருத்தவாதி பெசஷ்கியன். அடுத்து வரும் மேஜர் மாற்றங்கள். ஈரான் நாட்டின் அதிபராக இருந்த இப்ராஹிம் ரைசி கடந்த மே மாதம் ஹெலிகாப்டர் விபத்தில் பரிதாபமாக உயிரிழந்தார். இதையடுத்து அங்கு நடந்த அதிபர் தேர்தல் நடத்தப்பட்ட நிலையில் அதில் மசூத் பெசஷ்கியன் வெற்றி பெற்றுள்ளார். ஈரானில் நடந்த அதிபர் தேர்தலில் பழமைவாதியாக அறியப்படும் சயீத் ஜலிலியை வீழ்த்தி மசூத் பெசஷ்கியன் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் நாட்டின் அதிபராக இருந்த இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த நிலையில் இதையடுத்து அங்கு அதிபர் தேர்தல் அறிவிக்கப்பட்டது. வாக்குப்பதிவு முடிந்த நிலையில் இப்போது தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளது. இந்த தேர்தலில் மொத்தம் மூன்று கோடி பேர், அதாவது வாக்களிக்க தகுதியானவர்களில் அரைவாசி பேர் வாக்களித்துள்ளனர். அதில் மசூத் பெசஷ்கியனுக்கு ஆதரவாக பதினாறு மில்லியன் பேர் வாக்களித்துள்ளனர். அதே நேரம் சயீத் ஜலிலிக்கு ஆதரவாக பதிமூன்று மில்லியன் பேர் மட்டுமே வாக்களித்துள்ளனர். அதே நேரம் சுமார் ஆறு லட்சம் வாக்குகள் செல்லாத வாக்குகளாக இருந்ததாகவும் அந்நாட்டின் உள்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. புதிய ஈரானை உருவாக்க தன் மீது நம்பிக்கை வைத்து வாக்களித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக பெசஷ்கியன் தெரிவித்துள்ளார். தேர்தல் வெற்றிக்கு பிறகு நாட்டு மக்களிடம் உரையாற்றிய பெசஷ்கியன், நாங்கள் அனைவருக்கும் நட்பு கரம் நீட்டுவோம், அனைவரையும் அரவணைத்து செல்வோம். நாம் அனைவரும் இந்நாட்டு மக்கள். நாட்டின் முன்னேற்றத்திற்கு அனைவரது பங்களிப்பும் தேவை என்று கூறினார். அதிபராக தேர்வாகியுள்ள பெசஷ்கியன் சீர்திருத்தவாதியாக அறியப்படுகிறார். இவரது ஆட்சியில் பல முக்கிய சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் ஈரானில் தேர்தல் முறை சற்று வித்தியாசமானது. அங்கு அதிக வாக்குகளை வாங்கியிருந்தாலும் ஐம்பது சதவிகிதத்துக்கு மேல் இருந்தால் மட்டுமே வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுவார்கள். அதாவது அதிபர் தேர்தலில் நான்கு பேர் போட்டியிடும் போது அதை முதல் சுற்று என கூறுகிறார்கள். அதில் யார் ஐம்பது சதவிகிதத்துக்கு மேல் வாக்குகளை பெறுகிறார்களோ அவர்கள் மட்டுமே வென்றவர்களாக அறிவிக்கப்படுவார்கள். ஒருவேளை யாரும் ஐம்பது சதவீதம் வாக்குகளை பெறவில்லை என்றால் இரண்டாவது சுற்று வாக்குப்பதிவு நடக்கும். அதில் முதல் சுற்றில் டாப் இரண்டாம் இடத்தில் வந்த வேட்பாளர்கள் போட்டியிடுவார்கள். அதில் யார் ஐம்பது சதவீதம் மேல் வாக்குகளை பெறுகிறார்களோ அவர்களே வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். ஈரான் நாட்டில் இப்போது மிகவும் சிக்கலான சூழல் நிலவுகிறது. காசா யுத்தம், ஈரானின் அணுசக்தி திட்டத்தால் உலக நாடுகளின் அதிருப்தி, ஈரான் மீதான பொருளாதார தடைகள் என ஈரான் பெரும் சிக்கலில் உள்ளது. இது தவிர முந்தைய அதிபர் இப்ராஹிம் ரைசியின் பழமைவாத கொள்கைகளாலும் ஈரான் மக்கள் அதிருப்தியில் இருந்தனர். இந்த சூழலில்தான் தேர்தலில் முற்போக்கு வேட்பாளராக அறியப்பட்ட மசூத் பெசஷ்கியனை மக்கள் வெற்றி பெற வைத்துள்ளனர். விரைவில் ஈரான் நாட்டில் பல முக்கிய சீர்திருத்தங்கள் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.